அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் முஹர்ரம் பத்து ஆஷூரா நாளன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய பத்து நல்ல அமல்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பத்து நல்ல விஷயங்களை நம்ம கவனித்து அன்றைக்கு நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன்கள் நமக்கு இந்த ஒரு வருடத்திற்குமே நமக்கு கிடைக்கும். ஏராளமான நன்மைகளையும் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் நமது வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு தரக்கூடியதாகவும் இருக்குது. ஆஷூரா நாளன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய முஸ்தஹப்பான, அதாவது அல்லாஹ் விரும்பக்கூடிய பத்து நல்ல அமல்களை தான் பார்க்க போகிறோம். முதலாவது, ஆஷூரா தினத்தில் குளிப்பது அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் நமக்கு நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது, கண்ணுக்கு சுர்மா இடுவது, கண் நோய் வராமல் நமக்கு தடுக்கக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது, சதக்கா செய்வது. ஆஷூரா தினத்தில் ஒரு திர்ஹம் சதக்கா செய்தால் எழுநூறாயிரம் திர்ஹம் சதக்கா செய்த நன்மை நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நான்காவது, அனாதைகளின் மீது இரக்கம் காட்டுவது. யார் ஒருவன் ஆஷூரா தினத்தில் அனாதைக்கு இரக்கம் காட்டுவானோ அந்த அனாதையின் ஒவ்வொரு தலைமுடியின் அளவுக்கு நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்னும் இந்த தினத்தில் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது நம்ம அன்பு காட்டினா கூட இந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஆஷூரா தினத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது அதிக அன்போடு கருணையோடு நம்ம நடந்துக்கணும். அடுத்தது ஐந்தாவது, நோயாளிகளை சந்திப்பது. நோயாளிகளை சந்திப்பதினால் ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்குது. எனவே ஆஷூரா தினத்தில் நோயாளி யாராவது இருந்தாங்க தெரிஞ்சவங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்குது. ஆறாவது, அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்ளுதல். குறிப்பாக இந்த தினத்தில் நான்கு ரக்காத் நஃபில் என்று தக்பீர் செய்து முதல் ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவும் இரண்டாவது ரக்காத்தில் சூரா இஹ்லாஸ் பதினோரு தரமும் ஓதி இந்த தொழுகையை முடித்தால் ஐம்பது வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதுடன் ஒளியினால் ஒரு மிம்பர் மேடையையும் நமக்கு அமைத்து தருகின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருமே இந்த சிறப்பான நான்கு ரக்காத் நஃபில் தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். ஏழாவது, உறவை துண்டித்தவர்களுடன் சேர்ந்து நடக்க வேண்டும். நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தோம், பேசாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த நாளில் நம்ம போய் அவங்கள சந்தித்து நம்ம பேசக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதனால் அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை அளிக்கிறான். இன்னும் அனைவருடைய அன்பையுமே இந்த வருடம் முழுவதும் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நல்ல அமலை நம் அனைவருமே செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது எட்டாவதாக, குடும்பத்தார்களுக்கு செலவழிப்பது. இந்த ஆஷூரா தினத்தில் யார் தனது குடும்பத்துக்கு செலவு பண்ணுறாங்களோ அல்லாஹ் இந்த வருடத்தில் அவங்களுக்கு செல்வத்தில் உயர்ந்த நிலையை கொடுப்பான். இன்னும் பரக்கத்தை வாரி வழங்குறான்.
இன்னும் தனது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செலவு செய்பவர்களுக்கே அல்லாஹ் தஆலா தர்மம் செய்த நன்மையை கொடுக்குறான். எனவே இந்த நாளில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தன்னால் முடிஞ்ச அளவு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை கேட்டு அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே அல்லாஹ் நமக்கு பலவிதமான சிறப்புகளையும் நன்மைகளையும் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த வருடம் முழுவதுமே நமது செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். அடுத்தது இந்த நாளை துஆ கேட்குறத அதிகப்படுத்திக்கணும் நம்ம இன்ஷா அல்லாஹ். இன்னும் பாவ மன்னிப்பையும் நம்ம அதிக அளவில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த நாளில் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாமே நமக்கு கபூலாகும். ஏன்னா இது ஒரு சிறப்பான ஒரு நாள். இந்த நாளை நமது நபி அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்காங்க. இந்த நாளில் அல்லாஹ் தஆலா பல அதிசயங்களை பல நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே இந்த நாளில் நம்முடைய துஆவை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் பல அதிசயங்களை ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நமது தேவைகளை இந்த நாளில் அதிக அளவில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது பத்தாவதாக நமது நபி அவர்களின் மீது அதிக அளவில் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதற்கும் ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் நமது துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கக்கூடியதாகவும் இருக்குது. எனவே நம்மால் முடிஞ்ச அளவுக்கு இஸ்திக்ஃபார் செலவாத்துக்களை நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பத்து நல்ல அமல்களை ஆஷூரா தினத்தில் நம்ம கவனித்து அதை நம்ம கடைப்பிடிச்சு பல நல்ல அமல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது இந்த வருடம் முழுவதும் நமக்கு பலன் தரக்கூடியதாகவும் இருக்குது. இன்னும் மறுமையிலும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான நல்லமல்களை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.